ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன விஷயத்த கூட ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ ஒரு சூப்பரான மேஜிக்கல் ஹேக் பார்க்கலாமா? The 2-Minute Rule. இதில் என்ன பண்ணணும்னா, ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு கீழே தான் டைம் ஆகும் அப்படின்னா அந்த விஷயத்த உடனே செஞ்சிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களோட டெஸ்கில் வந்துட்டு ஒரு கப் இருக்குது, அது ரொம்ப நாளாக இருக்குது, பட் நீங்கள் அதை எடுத்தே வைக்கல அப்படின்னா இந்த ஒரு 10 நிமிஷம் எடுத்து அந்த கப் எடுத்துகிட்டு போய் சிங்கில் போட்டுருங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு புக் எழுதணும்னு இருக்குது, ஆனால் நீங்கள் அதை இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலை அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஜில் ஃபஸ்ட்டு பேராகிராஃபை எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் போகணும் அப்படின்னா நீங்கள் உடனே போய் ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதை விட்டுடுறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து டயர்ட் ஆயிடுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட்க்கு போகிறதுக்கு தேவையான ஷூஸு, பேகு, கிளாத்ஸு எல்லாத்தையும் எடுத்து நைட்டே வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஆகுமா அதுக்கு காலையில் எந்திரிக்கிறப்போ இவ்வளோ பண்ணிட்டோம் கிளம்புவோம், நம்ம பிரெயினே வந்து நம்மளை ஹேக் பண்ணி அந்த ஒர்க்கை செய்ய வச்சிரும். இதுதான் 2-Minute Rule. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரூலை வச்சு நம்மளால பெருசு விஷயத்த உடனே சாதிச்சிட முடியாது, ஆனால் சூப்பரான ஹேபிட்டை கிரியேட் பண்ணலாம். ஒரு டைமில் ஒரு வேலையை கொஞ்சமாக அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ஸ்டார்டிங் மட்டும் நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த இனர்ஷியா பிரேக் ஆகி மொமெண்டம் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். மொமெண்டம்குள்ளே போயிட்டோம்னா சர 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 சரன்னு சக்ஸஸை பில்ட் பண்ணிடலாம். சூப்பரான ஹேக், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஓகே, 2 மினிட்ஸ்குள்ளே செய்ய வேண்டிய வேலை எதை நீங்கள் இன்னும் முடிக்கலையோ அதை போய் இப்போ பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு வந்து எந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த மாதிரி கண்டென்ட்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.